அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா 2/3/2025 Akshaya 691 ட்ரா பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கர்னியா 695 ட்ராவோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 242 127. ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி வந்திருக்குதான்னு பார்த்தோம்னா வந்திருக்குது. அது எப்படி நம்ம சொல்கிறோன்னா இங்கே பாருங்கள், 612 1ஆம் நம்பரும் 2ஆம் நம்பரும் பிசி போர்டில் வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் 1ஆம் தேதி அன்றைக்கி 1 2 அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க ஏபி போர்டில். அடுத்து பார்த்தீங்கன்னா 132, இதில் பார்த்தீங்கன்னா 1 2 பார்த்தோம்னா ஏசி போர்டில் வந்திருக்கு. இதில் ஏபி போர்டில் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா, ஏற்கனவே கொடுத்த நம்பரை தான் திரும்பவும் இன்றைக்கி ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க. அதுவும் பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர் படி இன்றைக்கி பி போர்டில் 2ஆம் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 45 நாள் கழிச்சு இன்றைக்கி வந்து கொடுத்துருக்காங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் என்ன நம்பர் கொடுத்துருந்தோம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா, அதாவது பி போர்டில் 2ஆம் நம்பர் நம்ம சொன்ன மாதிரி வந்திருக்கு. பாக்ஸ் நம்பரையும் ஆல் போர்ட்லையும் பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பரும் 2ஆம் நம்பர். இன்றைக்கி 2 நம்பர் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. ஆல் போர்டில் நம்ம 1ஆம் நம்பர் வரும்னு நம்ம சொல்லியிருந்தோம். 1ஆம் நம்பர் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. இன்றைக்கி 3 டிஜிட், அதாவது ஆல் போர்டில் 1ஆம் நம்பர், பாக்ஸ் நம்பர்லையும் ஆல் போர்ட்லையுமே பாக்ஸ் நம்பரில் பார்த்தீங்கன்னா 7 2 ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா Akshaya 691 ட்ராவில் ஏ போர்டில் என்ன நம்பர் வரலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பருக்கு என்ன நம்பர் வரலாம்னு பார்த்தோம்னா 1ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் வரலாம் நண்பா. இங்கே பாருங்கள், கொடுத்துருப்பாங்க பாருங்கள். 1ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் நிறைய டைம் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். 1 8 8 1 8 1 1 8. அடுத்து பார்த்தீங்கன்னா 1 8 1 8 8 1. அடுத்து பார்த்தீங்கன்னா 1 8. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 1ஆம் நம்பருக்கு 8 8 1 நிறைய டைம் கொடுத்துருப்பாங்க. 1 8 கொடுத்துருக்காங்களா, 1 8 கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, 1 8 கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 1 கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரும்ப திரும்ப கொடுத்துருப்பாங்க. 1ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர், 8ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் நிறைய டைம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. 1 8. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 1 1 8. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரும்ப திரும்ப கொடுத்துருப்பாங்க. 1ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர், 8ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் நிறைய டைம் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏ போல் 8ஆம் நம்பர் விளாட நம்பர், இல்லைன்னா 7ஆம் நம்பர் விளாட நம்பர். இங்கே பாருங்கள், கொடுத்துருப்பாங்க பாருங்கள். 1 7 1 1 7. அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், 7ஆம் நம்பருக்கு 1 1 7 1 7. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 1ஆம் நம்பருக்கு 7 1 7 1 7 1. அடுத்து பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பருக்கு 1 1 7 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா 7 1 1 7 1 7 7 1 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா, 1 7 7 1. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரும்ப திரும்ப கொடுத்துருப்பாங்க. 1ஆம் நம்பருக்கு 7 7 1ன்னு நிறைய டைம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது ஏ போர்டில் 1ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் இல்லைன்னா 8ஆம் நம்பர் வரலாம் நண்பா. பி போர்டில் என்ன நம்பர் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி போர்டில் 2ஆம் நம்பருக்கு என்ன நம்பர் இறக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 2ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் இறக்கலாம் நண்பா. இங்கே பாருங்கள், கொடுத்துருப்பாங்க பாருங்கள். 2க்கு 3 நிறையா டைம் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். 2 3 3 2 3 2 3 2 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா 2 3. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 2ஆம் நம்பருக்கு 3 3 2ன்னு நிறையா டைம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா.
அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் 3 2 2 3 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா 3 2 3 2 2 3. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 2 3 கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா 3 2 2 3 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரும்ப திரும்ப கொடுத்துருப்பாங்க. ரெண்டாம் நம்பருக்கு 3. அடுத்து பார்த்தீங்கன்னா 3 2 3 2 இது மாதிரி கொடுத்துருக்காங்களா. 3 2 3 2 3 2. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரும்ப திரும்ப கொடுத்துருப்பாங்க. மூணாம் நம்பருக்கு 2 2 3 நிறைய டைம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா 2 3. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பருக்கு 2 2 3 நிறைய டைம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏகப்பட்ட கொடுத்துருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது பி போர்டில் ரெண்டாம் நம்பருக்கு 3 இல்லைன்னா ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் உள்ள நம்பர் இங்கே பாருங்கள் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். 6 2 6 2. அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் ரெண்டாம் நம்பருக்கு 6 6 2 நிறைய டைம் கொடுத்துருப்பாங்க. 6 2 2 6 கொடுத்துருக்காங்களா. 6 2 கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா 2 6 2 6 6 2 6 2 2 6 6 2. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரும்ப திரும்ப கொடுத்துருப்பாங்க. ரெண்டாம் நம்பருக்கு 6 6 2 6 2 6 2. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 2 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா 2 6 6 2 6 2. அடுத்து பார்த்தீங்கன்னா 2 6 கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 2 6 2 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பருக்கு 2 2 6ன்னு நிறைய டைம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் 6 6 2 6 2. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய டைம் கொடுத்துருப்பாங்க. ரெண்டாம் நம்பருக்கு 6 6 2ன்னு நிறைய டைம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது பி போர்டில் ரெண்டாம் நம்பருக்கு 6 இல்லைன்னா ரெண்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் வரலாம் நம்பர். சி போர்டில் என்ன நம்பர் வரலான்னு பார்த்தோம்னா ஏழாம் நம்பருக்கு என்ன நம்பர் இறக்கலாம்னா 7க்கு நாலாம் நம்பர் இறக்கலாம் நண்பா. பாருங்கள் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். 7க்கு 4 நிறைய டைம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 7 4 கொடுத்துருக்காங்களா. 4 7 7 4 4 7 4 7 கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. 7 4. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 7 4 4 7 4 7 4 7. அடுத்தது 7 4 4 7 7 4. அடுத்து பார்த்தீங்கன்னா 4 7. அடுத்து பார்த்தீங்கன்னா 7 4 4 7 7 4. அடுத்து பார்த்தீங்கன்னா 7 4 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. 4 7 4 7 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா 7 4 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா 4 7. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரும்ப திரும்ப கொடுத்துருப்பாங்க. நாலாம் நம்பருக்கு 7 7 4 7 4 7 4 7 7 4 7 4 7 4 7 4 7 4 7 4. அடுத்து பார்த்தீங்கன்னா 7 4 7 4 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஏழாம் நம்பருக்கு 4 இல்லைன்னா ஏழாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் வரலாம் நண்பா. நீங்கள் பாருங்கள் கொடுத்துருப்பாங்க பாருங்கள் 7 1 7 1. அடுத்து பார்த்தீங்கன்னா 7 1 கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா 1 7 1 7. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரும்ப திரும்ப கொடுத்துருப்பாங்க. ஒன்றாம் நம்பருக்கு 7 7 பாருங்கள் 7 1 கொடுத்துருக்காங்களா. 1 7 7 1 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரும்ப திரும்ப கொடுத்துருப்பாங்க. ஒன்றாம் நம்பருக்கு 7 7 1 1 7 1 7 7 1 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. 1 7 7 1. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய டைம் கொடுத்துருப்பாங்க. 7 1. அடுத்து பார்த்தீங்கன்னா 7 1 7 1 1 7 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஏழாம் நம்பருக்கு 1 இங்கே பாருங்கள் 1 7 கொடுத்துருக்காங்களா. சி போர்டில் ஏழாம் நம்பருக்கு 1 இல்லைன்னா ஏழாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் வரலாம் நண்பா. அடுத்தது ஸ்ட்ரைட் அண்ட் கிராஸில் எந்த மாதிரி வரலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர் இல்லைன்னா 8ஆம் நம்பர் விளையாட நம்ம சொல்லியிருந்தோம். இங்கே பாருங்கள், கொடுத்துருப்பாங்க பாருங்கள், 9 1 8. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 9 1 7 இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க பாருங்கள், 9 1 7. இப்போ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 7ஆம் நம்பர் இல்லைன்னா 8ஆம் நம்பர் விளையாடுன்பா. பி போர்டில் பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் இல்லைன்னா 3ஆம் நம்பர் விளையாட நம்ம சொல்லியிருந்தோம். இங்கே பாருங்கள், கொடுத்துருப்பாங்க பாருங்கள். அதாவது பாருங்கள், 9 9 2. இப்போ பார்த்தீங்கன்னா பி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது 2ஆம் நம்பர் இல்லைன்னா 6ஆம் நம்பர் விளையாண்டா, 3ஆம் நம்பர் இல்லைன்னா 6ஆம் நம்பர் விளையாடுன்னு சொல்லியிருந்தேன். இங்கே பாருங்கள், 9 2 6. அடுத்து பார்த்தீங்கன்னா 9 2 3, 6 இல்லைன்னா 3ஆம் நம்பர் விளையாட. சி போர்டில் பார்த்தீங்கன்னா என்ன நம்பர் சொல்லியிருந்தோம் பார்த்தோம்னா 4ஆம் நம்பர் இல்லைன்னா 1ஆம் நம்பர் விளையாடணும்னு சொல்லியிருந்தா பாருங்கள், 1 7 4 கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா 1 7 4 1 7 1 இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க பாருங்கள். பாருங்கள், 1 7 1 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் அதாவது சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன நம்பர் சொல்லுது, அதாவது ஆல் போர்டில், அதாவது நம்முடைய கணிப்படி பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 7 8, பி போர்டில் பார்த்தீங்கன்னா 6 3, சி போர்டில் பார்த்தீங்கன்னா 4 1, ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 7 0, ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 7 0 கொடுத்துருக்குறோம். நேற்று பார்த்தோம்னா ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. அதாவது இன்றைக்கி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு 7 2. இன்றைக்கி ஒரு சூப்பரான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கோம். முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கல நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. இது இப்போ நம்ம கொடுத்துருக்கிறதுல பாக்ஸ் நம்பர் ஆல் போர்டில் கொடுத்துன்னு வைங்க. அதாவது 764, 831, 734, அடுத்து பார்த்தீங்கன்னா 861, 468, 437, 138, 168, இந்த மாதிரி எப்படி சேஞ்ச் பண்ணி போட்டாலும் ஏகப்பட்ட காம்பினேஷன் உள்ள நண்பா. முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.